அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியின் மூலம் மக்களுடைய அறியாமையில் இருந்து மக்களை விழிப்புணர்வு வழிக்கு வருவதற்காக போடப்படும் இந்த அரிய வாய்ப்பான இந்த பதிவை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள எனது தாழ்மையான வேண்டுகோள். முக்கியமாக அனைவரது வீடுகளிலும் தற்போது கத்தாழை என்னும் ஒரு செடியை வீட்டு வாசலில் அனைவரும் வைக்கிறார்கள். தொட்டியிலும் மண்ணிலும் பல வகைகளில் வைக்கிறார்கள் வீட்டு வாசலில். காரணம் கேட்டால் அதன் மூலம் வீட்டுக்கு கெட்ட தீய பிரச்சனைகள் வீட்டுக்கு வராது, நன்மைகள் அதிகம் பயக்கும் என்று மக்களிடையே ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறது. இது முற்றிலும் தவறான மூட நம்பிக்கை. ஏனென்றால் கத்தாழை என்பது மருத்துவ குணம் நிறைந்த ஒரு செடியை தவிர அது எந்த ஒரு வீட்டில் வளர்க்கக்கூடிய செடி அல்ல. இது காடுகளிலும் சுடுகாடுகளிலும் வயல்வெளிகளிலும் வளர வேண்டிய ஒரு செடியை தவிர வீட்டில் வைக்கக்கூடிய செடி அல்ல. இதை வீட்டில் வைத்திருப்பவர்கள் பலன் அறிந்திருப்பார்கள் பலர். ஆனால் இது வீட்டில் வைத்தவர்களில் அதிகமாக அந்த வீட்டிலுள்ள தாய் தந்தையர்கள் சாவு வந்து நல்ல சாவு வராது. அந்த நீங்கள் வந்து அனுபவபூர்வமாக பாருங்கள், யார் வீட்டிலெல்லாம் வாசலில் வந்து இந்த கத்தாழை வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய வீட்டு உள்ள சூழ்நிலையையும் அவர்கள் வீட்டில் நடக்கும் விஷயங்களை நீங்கள் உற்று நோக்கினால் உங்களுக்கு புரியும். நல்ல ரீதியில் அவர்களுக்கு சாவு வராது. ஏனென்றால் நோய்வாய்ப்பட்டு பல பிரச்சனைகள், ஆக்சிடெண்ட்டு, இன்னல்கள், பல குழப்பங்கள் மூலமாகவும் அவர் வீட்டில் முதியவர்கள் தாய் தந்தையர்கள் இறப்பார்கள். வீட்டுக்கு அதிகமாக கேடு விளைவிக்கும். அப்பேற்பட்ட ஒரு மோசமான வீட்டிலுடைய துஷ்ட இதுகளை, தெருவில் போகக்கூடிய துஷ்ட சக்திகளை வீட்டில் இழுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செடி தான் இந்த கத்தாழை. இது காடுகளிலும் சுடுகாடுகளிலும் நிற்கக்கூடியது. இது அறியாமையின் காரணமாக அனைத்து வீடுகள் வாசலிலும் வைக்கிறார்கள். வைத்த வீடுகளில் பாருங்கள், எவர் வீட்டிலேயாவது நன்மை நடந்திருக்கிறதா என்று இருக்காது. வைத்தவர்கள் எல்லாரும் வைத்திருக்கார்களே நாமும் வைப்போம் என்று வைப்பார்களே தவிர அதனால் அவர்களுக்கு கேடுதான் வருமே தவிர நன்மை நடக்காது. நீங்கள் அனுபவபூர்வமாக பாருங்கள், எத்தனை வீடுகளில் வைத்திருக்கார்கள், அவர்கள் வீட்டில் என்ன நன்மை நடந்திருக்கிறது என்று நீங்கள் உற்று பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஆகையால் அன்பு கொண்ட நெஞ்சம் கொண்ட மக்களே, இந்த கற்றாழை வளர்ப்பதை தவிர்த்து வேறு ரோஜா செடி, நல்ல வாசனை தரக்கூடிய நல்ல அழகு செடிகள், செம்பருத்தி பூ இப்படி போன்ற நல்ல பிரயோஜனமான செடிகள், இது போல் காட்டு, இது ஒரு கள்ளி வகையை சேர்ந்தது தான் இந்த கற்றாழை. அதனால் அனைவரும் இதை தவிர்க்க அன்புடன் வேண்டுகிறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.